வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய சானல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் நம்முடைய தேவைகளையும் விருப்பங்களையும் பெறுவதற்கு நிறைய மெனக்கெட்டு முயற்சி செய்து வாழ வேண்டியுள்ளது. அதற்கு காரணம் சில தடைகளை நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய செல்கள் வழியாகவும் பரம்பரையாக கரு வழியாக வரக்கூடிய சில பிரச்சனைகள் மூலமாகவும் இந்த தடைகள் உருவாகின்றன. இதற்கு நாம் காரணமில்லை என்றாலும் கூட ஏதேனும் ஒரு வகையில் நமக்குள்ளாக அந்த தடை இருக்கிறது. இந்த இயற்கையும் இந்த தெய்வீக பேராற்றலும் வழங்குவதற்கு தயாராக உள்ளது. அதை பெறுவதற்கு நாம் நம்மை தகுதியாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு சங்கற்பம் மந்திரம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? நமக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அல்லவா? அப்படியான ஒரு சங்கற்பம்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு வழங்குகிறேன். இந்த சங்கற்பத்தை நீங்கள் தினமும் ஏதேனும் ஒரு தவம் முடித்த நிலையில் சொல்லலாம், அல்லது சாதாரணமாகவே அமைதியாக அமர்ந்து இந்த சங்கற்பத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த சங்கற்பத்தில் இரண்டு நிலைகள் உள்ளன. ஒன்று, உங்கள் விருப்பங்களை சொல்லாமல் கேட்டு பெறுவது. இன்னொன்று, உங்களுடைய தேவை விருப்பங்களை பட்டியலிட்டு அதை கேட்பது. இதில் எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் தொடரலாம். ஏனென்றால் பொதுவாக என்ன வேண்டும் என்பது நம்மை விட அந்த தெய்வீக பேராற்றலுக்கு தெரியும். அதனால் நாம் தவறாக கேட்டு அதை தடை செய்துவிடக்கூடாது என்பதால் அதன் பொறுப்பிலேயே விட்டுவிடுவது நல்லதுதான். என்றாலும் கூட சில தேவைகளை நாம் கேட்டு பெறுவது தவறில்லை. ஏனென்றால் அதற்கான உரிமை நம்மிடம் உள்ளது. நம்மை நாம் தெளிவுபடுத்திக் கொண்டு நம்மை தகுதியாக்கிக் கொண்டு கேட்பதில் எந்த தவறுமே இல்லை. இந்த அடிப்படையில் தான் இந்த சங்கற்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சங்கற்பத்தை இப்பொழுது நான் சொல்லுகிறேன். நீங்கள் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
சங்கல்பம்: என் உயிருக்குள் அறிவாக அமைந்திருக்கும் ஆற்றலை நான் வணங்குகிறேன். இந்த ஆற்றல் என்னை சுற்றி இருக்கும் அருட்பேராற்றலோடும் பேராற்றலோடும் கலந்து இருப்பதை உணர்ந்து கொள்கிறேன். எனது தேவையும் விருப்பமும் இவைகள்தான். என்னுடைய தேவை, விருப்பம் ஆகியவற்றில் உண்மையானதை, நேர்மையானதை நிறைவேற்ற துணையாக இருக்கட்டும். உடல் நலமும் மனவளமும் பொருள் நிறைவும் பெறுவேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த சங்கல்பத்தை நீங்கள் மூன்று முறை சொல்லலாம், அல்லது ஒன்பது முறை சொல்லலாம், அல்லது நூத்தி எட்டு முறை சொல்லலாம். உங்களுக்கு நேரமும் சந்தர்ப்பமும் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றபடி இதை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். மாற்றங்கள் நிச்சயமாக தானாக நிகழும் என்பது உண்மை. ஏனென்றால் வழங்கக்கூடிய இந்த தெய்வீக பேராற்றல் நமக்கு நிச்சயமாக வழங்கும். நம்மை தகுதியாக்கிக் கொள்வதுதான் நம்முடைய வேலை. அதைத்தான் இந்த சங்கல்பம் நமக்கு துணை செய்கிறது. நல்லது நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.